வணக்கம். புதுச்சேரி கிரிக்கெட்டர்ஸ்க்காக சமீபத்தில் நம்மளுடைய முதல்வர் அவர்களை சந்திச்சிருந்தோம். அதில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியில் பல்வேறு முறைகேடுகள் நடக்குது. அதாவது சர்டிஃபிகேட் வந்து ஃபேக்காக ரெடி பண்ணுறாங்க. நார்த் இந்தியாவில் வந்து நூற்றுக்கணக்கான பிளேயர்ஸ் ஃபேக் ஆதார் கார்டெலாம் சப்மிட் பண்ணி விளையாடுறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சுருந்தோம். அதுக்கு ஒரு மனுவும் கொடுத்துருந்தோம். சிஎம் சார் கலெக்டர் அவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ கலெக்டர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது சம்மந்தமாக நம்ம ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அது சம்மந்தமாக எந்த வித ஆக்ஷனும் எடுக்கப்படலை. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ முதல்வர் அவர்களும் நம்மளுடைய கலெக்டர் அவர்களும் இதை கருத்தில் கொண்டு பாண்டிச்சேரி கிரிக்கெட்டர்ஸ்க்காக கூடிய விரைவில் ஒரு குழுவை அமைச்சு நேர்மையான அதிகாரிகளை அதில் வந்து நியமித்து இந்த கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியில் நடக்கக்கூடிய முறைகேடுகளை வெளிக்கொண்டு வரணும். போலியான ஆவணங்களை தயார் செய்து இங்கே வெளிமாநிலத்திலேருந்து வரக்கூடிய பிளேயர்கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு யார் யாரெல்லாம் இயங்குறாங்க அவங்க எல்லார் மேலேயும் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ட்டு பாண்டிச்சேரி கிரிக்கெட்டர் சார்பாக இதை நாங்கள் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.